ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 25/12/2023 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை 5:25 பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் ரோகிணி. இரவு 10:22 பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. கிறிஸ்துமஸ் பண்டிகை திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சியான செய்திகள், சுப செய்திகளை சந்திக்க முடியும். தடங்களான ஒரு சில காரியங்களை தடையில்லாமல் தடங்கள் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி ஒருபோதும் இறுதியல்ல, தோல்வி எப்போதும் உறுதி அல்ல என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தண்டாயுதபாணி சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு புதன் பகவான் முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால, புதன் பகவான் தாய் மாமனுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். சகோதர வகையில் ஒற்றுமையும் சமாதானமும் அதிகரிக்கும். பங்காளி பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பியவர்கள் ஏமாற்றினால் சாமர்த்தியம் அல்ல, துரோகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நாகநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். அதாவது நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுமை கொண்டவர்க்கு வாழ்வு சிறப்பு, பொறாமை கொண்டவர்க்கு வாழ்வே இழப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி யோக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய, குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி மிகுதியாகக்கூடிய, அதே சமயம் வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இருந்தால் போதும், இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நீலகண்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை தேவைகள் மட்டுமல்லாது ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்லும் பாதை சரியாக இருந்தால் மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சந்தான விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடிய நாள். அதாவது எதிர்பார்த்து அப்படிங்கிறத விட நிர்பந்தமான செலவு அப்படிங்கிறத விட தேவையில்லாத செலவுகள், விரய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால எந்த நேரத்திலும் காசு பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சுய புத்தியை பயன்படுத்தி பயபக்தியோடு பெருமையான வாழ்க்கையை அமைக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளரும் வரையல்ல வாழும் வரை ஜெயிப்பதற்கு முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மங்கள லிங்கேஸ்வரரை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆடை அணிகலன் சேர்க்கை அதிகரிக்கும். கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பணம் கொளிக்கும். பொதுவாகவே ஜவுளி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கவுளி கவுளியாக காசு பணம் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெறுத்தவர்கள் கூட வியக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கல்யாண சுந்தரேஸ்வரர் வழிபாடு வைப்பதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கேட்ட இடத்துல உதவி அப்படிங்கிறத விட உங்களை தேடி வந்து நாடி வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவருக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி முக்தி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சுதந்திரமாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் இதை செய்யலாமா வேண்டாமா, அவரை பார்க்கலாமா வேண்டாமா, இந்த உத்தியோகம் போகலாமா வேண்டாமாங்கிற மதில் மேல் பூனையாக உங்கள் மனசை அலைபாயும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நிலையான முடிவு எடுக்கக்கூடிய, அந்த நிலையான முடிவுகளை சுதந்திரமாக செயல்படுத்தக்கூடிய, சமூகம் சொந்த பந்தம் அக்கம் பக்கம் அப்படின்னு கவலைப்படாமல் சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லிய வாக்கியத்துக்கு நாம் அடிமை, சொல்லாத வாக்கியம் நமக்கு அடிமை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நெல்லை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு களவு போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். கலைந்த தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நதி போல நகர்ந்து கொண்டே இருப்பவருக்கு கடல் போன்ற வெற்றி காத்திருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அனந்த லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். நான்காம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்ததிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நல்ல நல்ல மனுஷால சந்திக்கக்கூடிய, நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய, உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதற்கும் ஆசைப்படாமலும் எதையும் எதிர்பார்க்காமலும் வாழ பழகுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பால சுப்பிரமணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாக்குவாதம் தவிர்க்க வேண்டிய நாள். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருந்தால் கூட வாக்கு ஸ்தானாதிபதிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி பாதகமாக இருக்கிறதுனால பகல்ல பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதே என்ற பழமொழிக்கு ஏற்ப கொஞ்சம் பக்குவமாக நிதானமாக கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில நேரங்களில் மௌனத்தை கடைபிடிப்பதும் நல்லது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூட்டத்தில் அழுதால் நடிப்பு, தனியாக சிரித்தால் பைத்தியம் என்று பெயர் வைக்கும் உலகத்தை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வெற்றி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.